திருச்சிற்றம்பலம். கற்றவர்கள் உண்ணும் கனியை போற்றி, கழலடைந்தார் செல்லும் கதியை போற்றி, அற்றவர்கட்காரமுதம் ஆனாய் போற்றி, அல்லல் அறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொரு ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறமரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த நாள் இனிய நாள், நன்னாள், பொன்னாள். பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்பது அப்பர் பெருமானுடைய அருள்வாக்கு. அதிலும் இன்று சிவராத்திரி பெருநாள். இந்த நல்ல நாளிலே நாம் அந்த சிவராத்திரி திருநாளின் சிறப்பையும் அந்த விரதத்தை எப்படி நாம் கடைப்பிடிக்க வேண்டும், கடைப்பிடித்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த விரதங்களில் தலையாய விரதம் சிவராத்திரி விரதம். நம்ம மாதம் மாதம் சிவராத்திரி வருது, அதுபோல் பிரதோஷம் வருது, சோமவாரம் வருது, எத்தனையோ விரதங்கள் வந்து நம்ம இருக்கோம். அது இல்லாமல் முருகப்பெருமானுக்கு சஷ்டி இருக்கிறோம், அம்பாளுக்கு நவராத்திரி, எத்தனையோ விரதங்கள் வந்தாலும் அந்த விரதங்களுக்கெல்லாம் தலையாய விரதம்னு சொன்னால் அது வந்து நம்ம சிவராத்திரி விரதம் தான். ஏன் அப்படின்னா சைவ பெருமக்கள் மட்டும் இல்லாத எல்லாரும் கடைப்பிடிக்க வேண்டியது. ஏன்னா சிவம் வந்து எல்லாருக்கும் பொது. அதனால தான் மணிவாசக பெருந்தகை சொல்லும்போது கூட தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி பொதுவில் வச்சார். சாமி வந்து எல்லாருக்கும் பொது. அவர் ஒரு பிரிவு மட்டும் நாங்கள் எங்களுக்குரியவர் அப்படின்னு சொல்ல முடியாது அவரை. அதுபோல் இந்த பெருமக்கள் வந்து கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்களில் ஒன்று சிவராத்திரி விரதம். அன்றைய தினத்தில் வந்து எல்லா திருக்கோயில்கள்லையும் 4 கால அபிடேகம் முக்கியமாக நடக்கும். அந்த 4 கால அபிடேகத்தை வந்து போய் முறையாக இருந்து காலையிலேருந்து குளித்து காலையிலையும் திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து அன்று உண்ணாமல் இருந்து இரவு போய் அபிடேகத்துக்கு வேண்டிய பொருள்களை போய் கொடுத்து அங்கே இருந்து திருமுறைகளை பாராயணம் பண்ணி போற்றி சொல்லி கண்மொழித்து அந்த 4 கால அபிடேகங்களையும் பார்த்தா நம்மளுக்கு மிகப்பெரிய சிவபுண்ணியம் கிடைக்கும், பிறவாமை கிடைக்கும், இந்த உலகத்துக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கும். இதுதான் நம்ம வரலாறுகள்லாம் சொல்லுது. இப்போ இந்த சிவராத்திரியெல்லாம் எப்படி வந்துச்சு, இதில் யார் யாரெல்லாம் எப்படி வழிபட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்க இருக்கோம்.
முதல்ல வந்து தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையிறாங்க. எதுக்காக கடையிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நரை திரை பிணி மூப்பு சாக்காடெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நமக்கெல்லாம் என்ன உண்டு? நரை திரை பிணி மூப்பு சாக்காடு எல்லாம் உண்டு. தேவர்கள் அது வரக்கூடாது நம்மளுக்கு, நம்ம வந்து என்றும் இளமையாக இருக்கணும், நமக்கு வந்து வயதான தோற்றம் வரக்கூடாது, நமக்கு வந்து இறப்பு வரக்கூடாது, இப்படியே இருக்கணும் அப்படின்னு நினச்சி அதுக்கு அமிர்தம் எடுக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா பாற்கடலை கடையலாம் அப்படின்னு வாசுகிங்கிற பாம்பை வந்து கயிறாக வச்சு மேருமலையை வந்து மத்தா அதில் கடையிறதுக்கு தயார் பண்ணி தேவர்கள் ஒரு பக்கம் அசுரர்கள், ஏன்னா தேவர்களாக வந்து கடைய முடியாது அப்படின்னு சொல்லி அசுரர்களையும் அவங்களையும் கூட்டணி சேர்த்து அவங்கள தலை பக்கமாக விட்டுட்டு இவங்க வால் பக்கமாக இருக்காங்க, இப்படியெல்லாம் கடையிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். கடைஞ்சோடனே என்ன வந்துச்சு? முதல்ல காமதேனு பசு வந்துச்சு, கற்பகதரு வந்துச்சு, மகாலட்சுமி வந்துச்சு, சங்கு வந்துச்சு, இப்படி ஒன்றொன்னா வந்துச்சு. வந்ததெல்லாம் என்ன பண்ணாங்க? எல்லாம் தேவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. மகாவிஷ்ணு எடுத்துக்கிட்டாரு, அப்படி எல்லா தேவர்களும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அமிர்தம் வாரதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சுன்னா விஷம் வந்துச்சு. அந்த விஷத்தை வந்து யாராலையும் பக்கத்திலே போக முடியலை. மகாவிஷ்ணுவெல்லாம் வந்து அந்த விஷத்தோட தாக்கத்தினாலே கருமை ஆயிட்டாரு, கருமை நிற கண்ணன் ஆயிட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ என்ன பண்ணுறாங்க? எல்லா தேவர்களும் ஓடி போய் கடைசியில் என்ன பண்ணுறாங்க? முடிவில் சிவபெருமான்கிட்ட போய் கைலாயத்தில் போய் முறையிடுறாங்க. அப்போ என்ன பண்ணார்? தன்னோட அருகாமையில் இருக்க சுந்தரரை கூப்பிட்டு, சுந்தரா அவ்விடத்தை இவ்விடத்துக்கு கொண்டு வான்னார். அங்கே இருக்க எல்லாம் ஓடுன அந்த இடத்துல போய் இவர் என்ன பண்ணார்? நாவல் பழ அளவில் திரட்டி கொண்டு வந்து எம்பெருமானுடைய கையில் கொடுக்குறார். அவர் வாங்கி அதை என்ன பண்ணுறாரு? தன்னோட தொண்டையில் நிறுத்திக்கிறார். தான் மணிகண்டம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுபோல் அந்த கண்டத்தில் வந்து நிறுத்தி வச்சுட்டார். அம்பிகை வந்து நிறுத்தினதாக சொல்லுவாங்க. அப்படி ஒரு கண்டத்தில் நிறுத்தி வச்சுருக்காரு. இப்போ இந்த வரலாறு வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நமக்குள்ளே தான் தேவர்களும் அசுரர்களும் இருக்காங்க. நமக்குள்ளே இருக்க நல்ல குணமும் தீய குணமும் தான். அது தீய குணம் வந்து நமக்கு மேலோங்கி இருக்கக்கூடாது, அது போய் நமக்கு நல்ல குணங்கள் வரணும், சாத்வீக குணம் வரணும், ராட்சச குணம் வந்து நமக்கு போகணும் அப்படிங்கிறதா இதோட இது. அதில் சரிய நிலையில் நின்று அதுக்கு அடுத்தபடியாக கிரியைக்கு போய் அதுக்கு அடுத்து யோகத்துக்கு போகும்போது அதெல்லாம் தெரியும். நாவுக்கரசர் சொல்லுவார் ஒரு பாடலை, விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. அதெல்லாம் ஆதாரங்களை கடந்து போய் இறைவனை வந்து ஆதாரங்களையெல்லாம் கடந்து போய் தரிசிக்கக்கூடியது. அந்த மாதிரி அதை தான் வந்து இந்த பாற்கடலை கடையிறது. அப்படியெல்லாம் நமக்கு வந்து சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு ஒரு கதையாக சொல்லி நமக்கு புரிய வச்சுருக்காங்க.
அப்புறம் வந்து இந்த விரதம் சிவராத்திரி விரதத்தினால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, சிவராத்திரி விரதம்னா நம்ம புலன்கள் வந்து அடங்கும். புலன்கள்லாம் என்ன பண்ணும்? அடங்கவே அடங்காது. அதனால தான் திருமூலர் கூட கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கேன்னார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கேன்னார். புலன்கள் வந்து சொன்னபடியே கேட்காது, அது இஷ்டத்துக்கு போகும். அதெல்லாம் என்னாகும்? ஒடுங்கும். புலன்கள் ஒடுங்கிட்டுனா துன்பமே இல்லை. ஆசைப்படப்பட ஆய் வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. அப்படி புலன்கள் அடங்கிருச்சுன்னா என்ன ஆகும்னா மனம் அடங்கிரும். மனம் அடங்கிருச்சுன்னா நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் வந்து நமக்கு அந்த சிவராத்திரி விரதத்தில் கண்முழிச்சு நம்ம இறைவனை தரிசிக்கிறதுனால நமக்கு கிடைக்கும். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரம்மஹத்தியாக இருந்தால் கூட விலகும் அப்படின்றது முடிவில் வீடு பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விரதம் வந்து மாசி மாதம் வரக்கூடிய கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி அன்று, சதுர்த்தி அன்று அமாவாசைக்கு முதல் நாள். இன்றைக்கி வந்து பிரதோஷமும் சிவராத்திரியும் ஒன்றா வந்திருக்கு. இன்றைய தினம் வந்து வழிபட்டால் எப்பேற்பட்ட காரியங்களும் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே நம்ம ஒரு கருத்து வந்து சிவாய நம அப்படின்னு சொன்னாலே அபாயம் ஒரு நாளும் இல்லை. நீங்கள் சிவத்தை பிடிச்சிட்டா போதும், உங்களுக்கு எந்த அபாயமும் எந்த துன்பமும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்றது போல் இந்த விரதத்தையும் நம்ம அப்படி சொல்கிறோம். இப்போ இந்த சிவராத்திரியில் யார் யாரெல்லாம் வழிபாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். சிவராத்திரி அன்று வந்து முருகப்பெருமான், சூரியன், இந்திரன், யமன், அக்கினி, குபேரன் போன்றவர்கள்லாம் பூசை பண்ணியிருக்காங்க. பூசை செய்து பலன் பெற்றிருக்காங்க. திருமால் பூசை பண்ணி சக்கராயுதம் பெற்றிருக்காரு. அதோட மகாலட்சுமியும் மனைவியாக பெற்றிருக்கிறார். இப்படி வந்து புராண சிவராத்திரி வந்து இவ்வளவு ஒரு புண்ணியமான ஒரு நாளாக இருக்கிறது. இந்த நாளில் வந்து பிரம்மா அந்த படைப்பு தொழிலை வந்து பூஜை பண்ணி பெருமான்கிட்டேருந்து பெற்று படைப்பு தொழிலை செய்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து இடது பாகம், நம்ம சொல்கிறோம்ல மாதொரு பாகனார் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் மாது ஒரு பாகனார்னா உமையம்மைக்கு ஒரு பாகத்தை வந்து இறைவன் வந்து கொடுத்துருக்காரு. அப்பயே வந்து பெண்களுக்கு சரிசமம் அப்படின்னு சொல்லி அந்த உரிமை கொடுத்துருக்காரு சாமி. அதனால் இடப்பாகம் பெற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் கண்ணப்ப நாயனார் வந்து கண்ணை எடுத்து அப்பின நாள் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இரவில் தான் கண்ணப்ப நாயனார் வந்து 6 நாள் வேட்டைக்கு போகிறாரு. கன்னி வேட்டைக்கு பெருமானை பார்க்குறாரு. காலத்திநாதரை குடும்பிநாதரை பார்க்குறாரு.
பார்த்து அரை நாள் தான் முக்தி அடைகிறார். அவருக்கேற்ற வழிபாடு அவர் செய்கிறார். நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, கண்ணப்ப நாயனார் வந்து பன்றிக்கறியை படைச்சாரு, அதனால நம்ம வந்து எல்லாம் சாப்பிடலாம். நிறைய அடியார் பெருமக்கள் மத்தியிலே அந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. நானே காதால் அடியேன் கேட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. கண்ணப்ப நாயனாரை வந்து யாரோடையும் ஒப்பிட முடியாது. மணிவாசக பெருமானை என்ன சொல்லியிருக்காரு? கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்தென்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னிட்டற்கே சென்றுதாய் கோத்தும்பின்னு இருக்கார். கண்ணப்பனை மாதிரி அன்பு செலுத்த யாராலையும் முடியாதுன்னு சொல்கிறவர் யார்? மணிவாசக பெருந்தகை சொல்கிறார். அதுபோல் பட்டினத்தார் சொல்வார், வாளால் மகவரிந்து ஊட்ட வல்லே நல்லன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லன், தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லன், நான் இனி சென்று ஆளாவது எப்படியோ திருக்காலத்தி அப்பனுக்கே அப்படின்னு. அரைய நாளில் கண்ணெடுத்து அப்பிட்டாரு. ஒரு அம்மா அந்த மாது சொன்ன சூழால் இளமையை துறந்துட்டாரு. வாளால மகவரிஞ்சு சிறுத்தொண்டர், திருநீலகண்டர், இவங்க 3 பேரையும் சொல்கிறார் பட்டினத்தார் சொல்கிறார். அதுபோல் அப்பேற்பட்ட கண்ணப்ப நாயனார் அவரை வந்து சாதாரணமாக பேசுகிறாங்க. ஒரு பன்றிக்கறியை படைச்சாரு, பன்றிக்கறியை படைச்சாரு, பெருமானுக்கு கண்ணில் ரத்தம் வந்தோடனே என்ன செஞ்சார்? தன்னோட கண்ணை எடுத்து உடனே அப்புனார். அப்படி நம்ம செய்வோமா? அதை மட்டும் எடுத்துக்கிறோம். கறியை படைச்சாரு, கறியை படைச்சாரு, கறியை படைச்சாருன்னு மட்டும் சொல்கிறோம். கண்ணெடுத்து அப்புவோமா? அதை மட்டும் செய்ய மாட்டோம், அதை சொல்கிறது இல்லை. அதனால் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும். அப்புறம் இப்போ வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, பிரம்மா படைப்பு தொழிலை செய்த நாள் சிவராத்திரி நாள், பார்வதி அம்மையார் வந்து இடப்பாகம் பெற்ற நாள். விதிப்படி 4 காலம் பூஜை. முத முதல்ல நமக்கு சிவபூஜையை வந்து பண்ணி காமிச்சதே வந்து யாருன்னா உமையம்மை தான், பார்வதி தேவி தான். அவங்க இடப்பாகம் பெற்ற நாள். கண்ணப்ப நாயனார் வந்து கண்ணை அளித்த நாள். அப்புறம் பார்த்திங்கன்னா பாகிரதன் வந்து கங்கையை பூமிக்கு வரவழைத்த நாள். பாகிரதன் ஒரு மன்னன், அவனோட பேரில் தான் அந்த பாரதம் அப்படின்னு கூட வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அவனோட முன்னோர்கள்லாம் வந்து அப்போ ஆகாயத்தில் இருக்க கங்கை பூமியில் இல்லை. அப்போ திதி கொடுக்கணுன்னா நீர் வேணும். அப்போ வந்து இந்த பலகாலம் தவம் செய்து அந்த ஆகாயத்தில் இருக்க கங்கையை பூமிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறான். அப்படி பண்ணும்பொழுது கங்காதேவி என்ன பண்ணுறான்னா, மிகப்பெரிய ஆரவாரத்தோட உலகையே அழிக்கணும், பூமியை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது சிவபெருமான் என்ன பண்ணார், தலையில் தாங்கிட்டார். ஏன்னா பூமி அழிஞ்சு போகும், உலக உயிர்கள்லாம் அழிஞ்சு போகும் அப்படின்னு பெரும் கருணையினால் பெருமான் வந்து தன்னோட ஜடாமுடியில் நிறுத்திட்டார். அப்போ வந்து என்னாச்சுன்னா பூமிக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி வரல. திருசாளரில் சொல்லுவார் மணிவாசக பெருந்தகை, மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி, சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்தழலேல் தரணியெல்லாம் பிளமுகத்தை புகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாழலொம்பர். அப்படி ஒரு தலையில் தாங்கலைன்னா அந்த தரணியெல்லாம் அந்த உலகமெல்லாம் என்னாகும், பெரும் கேடாக போய் அழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ திரும்ப வந்து முயற்சி பண்ணி திரும்ப பெருமான்கிட்ட வேண்டி கங்கை வந்து அப்புறம் அடக்கமாக பெருமானுடைய தலையிலிருந்து பாய்ந்ததாக நமக்கு வரலாறு சொல்லுது. அதுவும் எந்த நாள்னா அதுவும் இந்த சிவராத்திரி நாளில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு மூன்றாம் காலத்தில் அடிமுடி தேடியது பிரம்மாவும் விஷ்ணுவும் லிங்கோற்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கும் பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் யார் பெரியவங்க அப்படின்னு ஒரு வாக்குவாதம் வந்து போயிட்டுருக்கும்போது அப்போ பெருமான் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா பெரிய நெருப்பு வடிவமாக நிற்கிறார். பாதாள லோகத்தை கலந்துருக்கு அந்த திருப்பாதங்கள், திருமுடி மேலுலகங்கள்லாம் கடந்திருக்கு. அப்போ என்னோட அடியவோ முடியவோ யார் காண்றீங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு பெருமான் சொல்கிறாரு. சொல்லும் பொழுது என்ன பண்ணுறாரு, பன்றி அவதாரம் எடுத்து வராக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு வந்து பாதாள லோகங்கள்லாம் கடந்து போகிறார். பிரம்மா வந்து அன்னப்பட்சியாக வடிவம் எடுத்து மேலுலகத்தெல்லாம் கடந்து போகிறார். ஆனால் இருவராலும் பார்க்க முடியலை. மகாவிஷ்ணு வந்து ஒத்துக்கிறார், நான் திருவடியை பார்க்கல அப்படின்னு சொல்லி. அதான் நம்ம அடிக்கடி நம்ம திருவாசக பாடல்களில் வரும், திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருந்தகை அடிக்கடி சொல்லுவார். அப்போ பார்க்க முடியலன்னு வந்து ஒத்துக்கிட்டாரு. ஆனால் மேலே போன பிரம்மா என்ன பண்ணுறாரு, தாளம்பூவை துணைக்கி அழைச்சிக்கிட்டு வந்து, தாளம்பூ வந்து பல யுகங்களாக வந்துக்கிட்டு இருக்கு பெருமானோட திருமுடியிலேருந்து. நீ எங்கேருந்து வர்ற அப்படின்னும் போது, நான் இறைவனோட திருமுடியிலேருந்து வர்றேன், பல யுகங்களாக வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, அப்போ நம்மளால் காண முடியாது அப்படின்னு என்ன சொல்கிறாரு, நான் வந்து இறைவனோட திருமுடியை கண்டேன்னு நீ எனக்காக சொல்லு அப்படின்னு சொல்லி பொய்ச்சாட்சி சொல்ல வைக்கிறார். பெருமான் வந்து என்ன பண்ணுறாரு, உடனே உனக்கு எங்கேயுமே வழிபாட்டுக்கு உகந்த பூ அல்லன்னு சொல்லிட்டார். அந்த தாளம்பூவை அந்த சாப விமோசனம் கேட்டு அந்த மூன்றாம் காலத்துக்கு மட்டும் அந்த பூ வந்து சாத்துவாங்க. அதுபோல் பிரம்மாவுக்கு எங்கேயும் தனி கோயில்கள் கிடையாது அப்படின்னு அவரும் சாப விமோசனம் பெற்று ஒரு சில இடங்களில் அந்த திருப்பட்டூர் அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் மட்டும் இருக்கும். இதுவும் நம்ம சிவராத்திரி அன்னைக்கு நடந்ததாக இந்த வரலாறை பார்க்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா காலனை காலால் உதைத்தல், அது யாருக்காகனா மார்க்கண்டேய முனிவருக்காக. மிருகண்டுன்னு ஒரு முனிவர், அவருக்கு ஒரு நீண்ட காலம் குழந்தை இல்லாமல் இருந்து வர மிகப்பெரிய தவம் செய்து ஒரு பெருமான் திருக்கடையூரில் இருக்க அமிர்தகடேஸ்வரர் அபிராமியுடைய திருவருளால் அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு தான் மார்க்கண்டேயர்னு பேர் வச்சுருக்காரு. அவருக்கு 16 வயது தான் ஆயுள்னு சொல்லி சொல்லியிருக்கார் பெருமான் கனவுலேயே. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுது, 16 வயதான உடனே இந்த மாதிரி ஒரு சிவராத்திரி நன்னாளில் சிவபூஜை பண்ணிக்கிட்டே இருக்குது. 4 காலம் விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த யமன் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு நொடி கூட தாமதிக்க மாட்டார் யாரையுமே. அந்த நொடி அவங்களுக்கு ஆயுள் முடியுதுன்னா அந்த நொடியே வர அவங்களோட அந்த உயிரை வந்து பிடிச்சிட்டு போயிடுவார். அப்போ வந்து நிற்கிறாரு யமன். வந்து நின்னோடனே இவர் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கார், இவருக்கு காலதாமதம் ஆகுதுன்னு என்ன பண்ணுறாரு, தன்னோட பாசக்கயிறை மேலே போட்டார். அது வந்து மார்க்கண்டேயன் மேலே பட்டு பெருமானோட லிங்க திருமேனிலையும் பட்டுருது. இவர் என்ன பண்ணுறாரு, உடனே லிங்க திருமேனிலேருந்து பெருமான் தோன்றி காலனை காலால் உதைக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, யமன் வந்து பாதாள உலகங்களுக்கு கீழே போயிடுறார். அதுக்கப்புறம் எல்லா தேவர்களும் வந்து வேண்டி அப்புறம் அவருக்கு திரும்ப சாப விமோசனம் கொடுக்குறாங்க. இது எப்போ நடந்ததுன்னா, இதுவும் இந்த மாதிரி சிவராத்திரி நாளில் தான் நடந்திருக்குது. அப்புறம் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி, அவர் வந்து முற்பிறவியில் ஒரு குரங்கா இருக்கார். இது மாதிரி ஒரு சிவராத்திரி நல்ல நாளில் ஒரு மரத்தடியில் ஒரு சிவலிங்க திருமேனி இருக்குது. அவர் குரங்கா இருந்து அது மேலே என்ன பண்ணுறாரு, உட்காந்து ஒரு இதை போட்டுக்கிட்டே இருக்கார், வில்வேலையை போட்டுக்கிட்டே. அவர் வந்து இது சிவலிங்க திருமேனி, இன்றைக்கி சிவராத்திரி, இது நம்ம வில்வம் போடுறோம் அப்படின்லாம் தெரியாது, தெரியாமல் போடுறாரு. அப்படி போட்டதுக்கே அவருக்கு என்ன வந்துச்சுன்னா, முசுகுந்த சக்கரவர்த்தியாக அவருக்கு அடுத்த பிறவியில் கிடச்சிது. அதுபோல் இந்த நல்ல பல சிறப்புகள் அடங்கிய இந்த சிவராத்திரி நல்ல நாளில் நாம் எல்லாருமே அருகாமையில் இருக்கக்கூடிய சிவத்தலத்துக்கு சென்று 4 காலத்துக்கும் தேவையான பூஜை பொருள்களை முடிந்தளவு இயன்றளவு கொடுத்து தரிசித்து நம்ம திருமுறை பாடல்களை பாடி சிவபுண்ணியம் பெறுவோம் என்று சொல்லி இத்துடன் இந்த சிவராத்திரி சிறப்பு நிகழ்வை நாம் நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.